பல வருடங்களுக்கு முன்பு பினோக்கியோவின் மூக்கு நீளமாகியது. அது நிற்காமல் நீளமாகிக் கொண்டே இருந்தது. Pinnochio அழ ஆரம்பித்தான்.
நீ பொய் சொல்லும் போதெல்லாம் உன் மூக்கு இப்படிதான் நீளமாக வளரும்.
என்ன மன்னிச்சுக்கோ தேவதையே, இனி நான் பொய் சொல்ல மாட்டேன்.
அதை நம்பி தேவதை அவனது மூக்கை சரி செய்தாள்.
ஞாபகம் இருக்கட்டும் Pinnochio, ரன்வே தீவிற்கு நீ போக வேண்டாம். அது ஆபத்தானது. நீ அங்கே போனால் கழுதையாக மாறிவிடுவாய்.
ஆனால் Pinnochio தன் தந்தை பற்றியோ தேவதை பற்றியோ கவலைப்படவில்லை. நேராக ரன்வே தீவிற்கு ஓடினான். அங்கு எங்கே பார்த்தாலும் விளையாட்டும் சாக்லேட்டும் கொட்டி கிடந்தது. ஒரு நாள் முழுவதும் விளையாடி களைப்பானான் Pinnochio. அங்கிருந்த ஒரு குளத்தில் தண்ணீர் குடிக்க குனிந்தபோது தன் நிழலை தண்ணீரில் பார்த்தான்.
இது நான் இல்லையே, என்னாச்சு எனக்கு?
பினோக்கியோவிற்கு கழுதை காதும் வாலும் வளர்ந்திருந்தது.
எனக்கு யாராவது உதவி செய்யுங்கள்.
மீண்டும் ஊதா நிற தேவதை அங்கு தோன்றினாள்.
முட்டாள் பொம்மையே, நான் தான் முன்பே சொன்னேனே இந்த இடம் ஆபத்தானது என்று. போ, சீக்கிரம் போய் உன் அப்பாவை தேடி கண்டுபிடி.
தேவதை தன் மந்திர சக்தியால் பினோக்கியாவின் காதுகளை சரி செய்தாள். வாளையும் மறைத்து விட்டாள். Pinnochio தன் தந்தை இருந்த இடத்திற்கு ஓடி வந்தான். ஜெபட்டோ பினோக்கியோவை தேடி கடலில் போய்க் கொண்டிருந்தார். ஆனால் படகு கவிழ்ந்து தண்ணீரில் விழுந்தார். நீந்தத் தெரியாமல் தவித்தார். எதை பற்றியும் கவலைப்படாமல் தன் தந்தையை காப்பாற்ற தண்ணீரில் குதித்தான் Pinnochio. பிறகு இருவரும் கரை சேர்ந்தனர்.
இப்பொழுது புரிகிறதா Pinnochio? உண்மையான மனிதன் என்றால் மற்றவர்களை நேசிக்கவும் அன்பு காட்டவும் தெரியணும். உன்னுடைய உண்மையான அன்பு உன்னை மனிதனாக மாற்றிவிட்டது.
ஆமாம், Pinnochio இப்பொழுது மரத்தினால் செய்த பொம்மை அல்ல, சதையும் ரத்தமும் நிறைந்த முழு மனிதனாக மாறிவிட்டான்.
என் ஆசை நிறைவேறிவிட்டது.
தன் தந்தையுடன் மகிழ்ச்சியாக வாழ்ந்தான்.